சிறகடிக்கும் ஆசை தொடரில் முட்டை சூனியத்திலிருந்து தப்பிக்க விரதம் இருந்து பரிகாரம் செய்ய கோயிலுக்கு வராங்க மனோஜும் விஜயாவும். கூடவே அவருடைய ஃப்ரெண்டும் ரோகிணியும் வராங்க. விஜயா மஞ்சள் புடவை கட்டிக்கிட்டு வராங்க. முத்து இடுப்பில் துணி இல்லாமல் வேப்பிலையை கட்டிக்கிட்டு வராரு. பிறகு யாராவது பார்த்துருவாங்கன்னு கூச்சப்பட்டுக்கிட்டே வராரு. அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, பரிகாரத்துக்கு தான் கோயிலுக்கு வந்திருக்கிறீங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க, கூச்சப்படாமல் வாங்கன்னு சொல்லி கையில் தீச்சட்டியை கொடுத்த உடனே குடு குடுன்னு ஓடி ஓடியாடுறாரு. அப்போ அவரை நிப்பாட்டுற ஒரு குடுகுடுலாம் ஓடக்கூடாது, அடி மேலே அடி வச்சு தான் போகணும், ஒன்றா போங்கன்னு சொல்கிறாரு. மனோஜால் சூடு தாங்க முடியாமல் குதிச்சிக்கிட்டே வராரு. பிறகு அவங்க அம்மா பொறுமையாக இப்படிலாம் போகக்கூடாதுன்றாங்க. எனக்கு சுடுதுன்றாரு. எனக்கு மட்டும் சுடாமையாக இருக்குதுன்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. மீனாவுக்கு ஆர்டர் கிடச்சதுனால கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு முத்துவும் மீனாவும் வராங்க. இதுமாரி சாமி கும்பிட்டுக்கிட்டு பார்க்கும்போது அங்கே பாருங்க அத்தை வர்ற மாதிரி இருக்குதுன்னு மீனா காட்டுறாங்க. அத்தையே தான். அவங்க எதுக்கு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு பார்லர் அம்மாவும் கூட வருதுன்னு பார்க்குறாரு, ஃபோட்டோ எடுக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் திரும்பி பார்த்தா மனோஜ் அவங்க ஃப்ரெண்டோட வரதையும் பார்த்துடுறாரு. இவனும் இங்கே வந்திருக்கிறானா அப்படி சொல்லி மனோஜையும் வீடியோ எடுக்கிறாரு ஃபோனில். வீட்டுக்கு வரும் முத்து ஒரு படம் போட்டு காட்டுறேன், நீ சிரித்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னு அவங்க அப்பாகிட்ட கேட்குறாரு. பிறகு உனக்கு ஞாபகம் இல்லை பழகுது, இன்றைக்கி நீ சிரிக்க போகிற அப்படின்னு சொல்லி அங்கே வர்ற ரவியும் ஸ்ருதியும் வீடியோ நீங்கள் வீடியோ போட்டாலுமே காமெடியாக தான் இருக்குது, என்ன வீடியோ கொண்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் இரு பார்க்கலான்றாங்க. அந்த நேரத்தில் விஜயா வராங்க. விஜயா என் கூப்பிட்டு அவங்க அப்பா பக்கத்தில் உட்கார வச்சு வீடியோ போட போகிறோம் பாரு அப்படின்னு சொல்கிறாரு. மனோஜும் ரோகிணியும் வராங்க. அப்புறம் வீடியோ என்றாலுமே மனோஜை பற்றியாக தான் இருக்கும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்போ கோயிலில் ரெண்டு பேரும் விரதம் இருந்து தீச்சட்டி எடுத்துக்கிறதையும் மனோஜ் இடுப்பில் வேப்பிலை கட்டிக்கிட்டு வர்றதையும் வீடியோவில் பார்த்து ஸ்ருதி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. வீட்டில் உள்ளவங்களாம் சிரிக்கிறாங்க. அண்ணாமலையும் பயங்கரமாக சிரிக்கிறாரு. உடனே விஜயா கோவப்படுறாங்க, எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு. விஜயாவின் கோபம் மீனா பக்கம் திரும்புது. எல்லாம் உன் வேலை தானா, நீ தான் இன்னைக்கு திட்டம் போட்டு மாவு குட்டி வீடியோ எடுத்து இதெல்லாம் பண்ணுறியா அப்படின்னு மீனா மேலே கோவப்படுறாங்க விஜயா.